அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம 6th old Tamil group 2க்காக book back, இலக்கணம், பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக என்னங்கிறது யூனிட் வைஸாக, அதாவது உங்களுக்கு அந்த லெசனில் சப்ஜெக்ட் வைஸாக பார்த்துட்டு வரோம். லாஸ்ட் வீடியோ பதிவில் வினா எழுத்துக்கள் ஏங்கிறது ஒரு அழுத்தம் ஏற்பட காரணமான எழுத்துன்னு பார்த்தோம். ஏக்கு பதிலாக இப்போ தான்கிறத பயன்படுத்துங்கிறத பார்த்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா திருக்குறள் இருக்கும், அதில் சொற்பொருள் என்னங்கிறத பார்த்துடலாம். ஈரம் என்பது அன்பை குறிக்கும், அலையி கலந்து, படிறு வஞ்சம், செம்பொருள் சிறந்த பொருள், அகன் அப்படிங்கிறது அகம் அல்லது உள்ளத்தை குறிக்கும், அமர் விருப்பம், அமர்ந்து விரும்பி, முகன் முகம், இன்சொல் இனிய சொல் என பொருள்படும், இன்சொலன் இனிய சொற்களை பேசுபவன், அமர்ந்து விரும்பி, ஆகத்தான் ஆம் உள்ள கலந்து என பொருள்படும், இன் சொலினிதே இனிய சொற்களை பேசுதலே, துன்புரு உம் துன்பம் தரும், இன்புரு உம் அப்படின்னா இன்பம் தரும், யார் மாட்டும் யாரிடத்தும் என பொருள்படும், துவ்வாமை வறுமை, அல்லவை பாவம் என பொருள்படும், நாடி விரும்பி, நயன் ஈன்று நல்ல பயன்களை தந்து, நன்றி நன்மை, பயக்கும் கொடுக்கும், தலை பிரியா சொல் நீங்காத சொற்கள், சிறுமை துன்பம், மறுமை மறு பிறவி, இன்மை இப்பிறவி. ஈன்றல் தருதல் அல்லது உண்டாக்குதல் என பொருள்படும், வன்சொல் கடுஞ்சொல், எவன் கொலோ என்ன காரணமோ ஏனோ என பொருள்படும், கவர்தல் நுகர்தல், அற்று அது போன்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருக்குறள்ல எவை இன்சொற்களாகும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அன்பு கலந்து வஞ்சம் அற்றவையாகிய சொற்கள் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய் சொற்கள் தான் இன்சொற்கள் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். உள்ளம் விரும்பி ஒருவருக்கு கொடுப்பதை விட எது நல்லது? உள்ளம் விரும்பி ஒருவருக்கு கொடுப்பதை விட நல்லது எதுன்னு பார்த்தீங்கன்னா முகம் மலர்ந்து ஒருவரை பார்த்து இனிய சொற்களை கூறுதல் அதை விடவும் நல்லது என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்த இன்சொற்களை கூறும் தன்மையில் உள்ளது என்ன? முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்த இன்சொற்களை கூறும் தன்மையில் உள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா அறமாகும். துன்பம் தரும் வறுமை யாரிடம் அணுகாது? எல்லோரிடமும் இன்பம் தரும் இனிய சொற்களை பேசுவோரிடம்தான் துன்பம் தரும் வறுமை அணுகாது. ஒருவனுக்கு உண்மையான அணிகலன்கள் யாவை? பணி உடையவனாகவும் இன்சொல் பேசுபவனாகவும் விளங்குவதுதான் ஒருவனுக்கு உண்மையான அணிகலன்கள்.
எவற்றால் பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும்? பிறருக்கு நன்மையானவற்றை நாடி இனிமையுடைய சொற்களை சொல்லுதன் மூலம்தான் பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். யாருக்கு இன்பம் தந்து நன்மை பயக்கும்? பிறருக்கு நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குவோனுக்கு இன்பம் தந்து நன்மை பயக்கும். மறுமைக்கும் இம்மைக்கும் வழங்குவோனுக்கும் இன்பம் தருவது எது? பிறருக்கு துன்பம் விளைவிக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் தான் மறுமைக்கும் இம்மைக்கும் இன்பம் தருவதாகும். இனிய சொற்கள் எதை உண்டாக்குகிறது? இனிய சொற்கள் இன்பத்தை உண்டாக்குகிறது. கனிகள் இருக்கும்போது காய்களை விரும்பி உண்பதை எதை போன்றது? இன்பம் தரும் இனிய சொற்கள் இருக்கும்போது துன்பம் தரும் கடுஞ்சொற்களை பேசுவதுதான் கனிகள் இருக்க காய்களை விரும்பி உண்பதை போன்றதாகும். அடுத்தது செய்யும் தொழிலே தெய்வம். இது பட்டுக்கோட்டையார் சிலபஸ்ல இருக்காங்க. உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொதுவுடைமை சிந்தனைகளையும் தன் பாடல்களில் கூறியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அவருடைய பாடல் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில், செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம், கையும் காலுந்தான் உதவி கொண்ட கடமைதான் நமக்கு பதவி, பயிரை வளர்த்தால் பலனாகும், அதே உயிரை காக்கும் உணவாகும், வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும், தினம் வேலையுண்டு குலமானமுண்டு வருங்காலம் உண்டு அதை நம்பிடுவோம், காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும், காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும், உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம். இதுல செய்யும் தொழிலே தெய்வம்னு இந்த பட்டுக்கோட்டையார் இந்த பாட்டை பாடியுள்ளார். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள். பட்டுக்கோட்டையார் பிறந்த இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா செங்கப்படுத்தான் காடு என்ற இடத்தில் பிறந்தார். அவருடைய பட்டுக்கோட்டையார் காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 14/4/1930 முதல் 8/10/1959 ஆண்டு வரை. இது பார்த்தீங்கன்னா ஒரு 29ஆம் வயதிலேயே பட்டுக்கோட்டையார் மறைந்து விடுவார். இதில் புக் பேக்கில் செய்யுள் மொழி. செய்யுளில் ஓசைக்காகவும் அழுத்தம் தருவதற்காகவும் பயன்படுத்தப்பட்டுள்ள சொல் எந்த சொல்னு பார்த்தீங்கன்னா கொள்ளுங்கிற சொல்லை நம்ம பயன்படுத்தி இருக்கோம். இது பெரும்பாலும் ஐயப்பொருளிலே வரும். ஒரு பெண்ணை பார்த்து மான்கொள் மயில்கொள் என்றால் இவள் மானோ மயிலோ என்று கூறுவதாக பொருள். இது செய்யுள் வழக்கு. அப்போ ஒரு கொள்ளுங்கிற வேர்டு செய்யுள் வழக்குல இவள் மானோ மயிலோ அப்படின்னா மான்கொள் மயில்கொள் என்று கூறுவது கொல்லுங்கிற சொல்லோட பொருள். அளபடை உப்பு உப்பு என்று யாராவது உப்பு விற்கிறார்களா? உப்பு என்று கூவுவார்கள், அல்லது உப்போ என்று உப்பு என்பார்கள். இதே போல் மா ஆம்பழம் மாம்பழம் என்று கூவி விற்கிறார்கள். இப்போ செய்யுள்ள நீட்டி ஒலிப்பதை என்னன்னு சொல்றோம்னா அளபடை என்பர் இலக்கணத்தார். உப்பு ஊ என்பது உயிர் அளபடை, ஏனென்றால் ஊ என்ற உயிரெழுத்து நீண்டு ஒலித்தது. பொய், இதுல 3 ஈ வருது, இது ஒற்றளபடை, ஏனென்றால் ஈ என்ற மெய்யெழுத்து அந்த ஒற்றெழுத்து நீண்டு ஒலித்தது. அப்ப அளபடையில 2 நமக்கு தெரியும், உயிரளபடை ஒற்றளபடை. அடுத்தது பிழையும் திருத்தம். சிங்கம் என்ன வரும்? வந்தான் வராது, வந்தது. ராமன் அழுதால் வராது, ராமன் அழுதான். பறவைகள் பாடின, பாடியதுங்கிறது வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏனெனில் இவ்வாக்கியங்களில் உள்ள வினைச்சொற்கள் பிழையானவை. அதான் பார்த்தோம், சிங்கம் வந்தது, அவன் அழுதான், பறவைகள் பாடின, அவன் வந்தாலும் அந்த இது எழுதல, அவன் வந்தான், அவள் வந்தாள், வந்தாள் என்பது சரி, அவன் வந்தாள் என்பது தவறு, அவன் வந்தான் என்பதுதான் சரியான ஒன்று. இதுல நம்ம ஒற்றுப்பிழைகள் பார்க்காம பிழைகள் நேராமல் இருக்க திணை, பால், எண், இடம் பற்றி அறிய வேண்டும். திணையில பார்த்தீங்கன்னா உயர்திணை, அக்ரிணை என திணை இருவகைப்படும். மனிதர் நம்மளையெல்லாம் உயர்திணை ஆவர். மனிதர் அல்லாத உயிருள்ளவையும் உயிரற்றவையும் அக்ரிணை ஆகும். பெயர் சொற்களை உயர்திணை பெயர், அக்ரிணை பெயர் என பிரிக்கிறோம். இப்போ உயர்திணை பெயர்கள்ல வீரன், அம்மா, நடிகன், கண்ணகி இவங்கெல்லாம் உயர்திணை பெயர்கள். பூ, மரம், பூனை, குருவி இதெல்லாம் அக்ரிணை பெயர்கள். பால் என்பது திணை என்பது பெரும்பிரிவு, அது உயர்திணை அக்ரிணை என இரண்டாக பிரிக்கப்பட்டது. இது என்னன்னு பார்த்தோம். பால் என்பது மற்றொரு வகை பிரிவு. பெயர் சொற்களையும் வினை சொற்களையும் 5 பால்களாக பிரிக்கிறோம். அது நமக்கு தெரியும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். அவன் அண்ணன், இது ஆண்பாலை குறிக்கும். அவள் அரசி, பெண்பாலை குறிப்பதாகும். அவர்கள் இளைஞர்கள், பலர்பால். அது குதிரை, ஒன்றன்பால். பல அவை மாடுகள், இதை நம்ம பலவின்பால்னு குறிப்போம். ஆண்பால் பெயர்ச்சொல் ஆண்பால் வினை முடியே பெறும். இதுல அவன் வினை வந்தான், அவன் வந்தாள் என்றோ அவன் வந்தார் என்றோ எழுதுவது பிழையாகும். இதுல நம்ம ஒருமைப்பன்மை பிழைகள்ல இதெல்லாம் பார்ப்போம். இதே போல்தான் பிற பால் சொற்களையும் எழுத வேண்டும். அவள் அப்படின்னா வந்தாள்னு எழுதுவோம். அவர்கள் வந்தார்கள், அது வந்தது, அவை அப்படின்னா வந்தனன்னு நம்ம எழுதணும். அடுத்தது சொற்பொருள்ல ரட்சித்தானா அப்படின்னா காப்பாற்றினானா, அல்லைத்தான் அதுவும் அல்லாமல், ஆரைத்தான் யாரைத்தான். இதுல ஆரை அப்படின்னு வந்திருக்குது, இதுல யாரைத்தான். புதுமத்தான் தாமரையில் உள்ள பிரம்மன் என்பது இது ஒரு முக்கியமானது. புவி உலகம். குமரக்கண்ட வலிப்பு ஒரு வகை வலிப்பு நோய் தான் குமரக்கண்ட வலிப்பு என்று அழைக்கப்படுகிறது. இணக்க வரும்படி அவர்கள் மனம் கனியும்படி. குணக்கடலே அருட்கடலே முருகனை இவ்வாறு அழைக்கிறார், குணக்கடலே அருட்கடலே என்று. குறைகடல் ஒலிக்கும் கடல், அசுரர்கள் கடல் வடிவில் வந்தார்கள் என்பது கதை. பரங்குன்றுளான், பரங்குன்றுளான் திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன் என பொருள்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பிறமொழி சொற்களில் இந்த 6th old தமிழில் டிவினா தொலைக்காட்சி, ரேடியோ வானொலி, டிஃபன் சிற்றுண்டி, டீ தேநீர், கரண்ட் மின்சாரம், டெலிஃபோன் தொலைபேசி, ஃபேன் மின்விசிறி, சேர் நாற்காலி, லைட் விளக்கு, தம்ளர் அப்படிங்கிறது குவளை என தமிழில் அழைக்கப்படுகிறது. சைக்கிள் மிதிவண்டி, பிளாட்ஃபார்ம் நடைபாதை, ஆபீஸ் அலுவலகம், சினிமா திரைப்படம், டைப்ரைட்டர் தட்டச்சு பொறி, ரோடு சாலை, ஃப்ளைட் விமானம், பேங்க் வங்கி, தியேட்டர் திரையரங்கு, ஆஸ்பத்திரி மருத்துவமனை என தமிழாக்கம் பார்த்தோம். கம்ப்யூட்டர் கணினி, காலேஜ் கல்லூரி, யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், டெலஸ்கோப் தொலைநோக்கி, தெர்மாமீட்டர் வெப்பமானி, இன்டர்நெட் இணையம், ஸ்கூல் பள்ளி, சயின்ஸ் அறிவியல், மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி, நம்பர் அப்படின்னா எண் என தமிழில் சொல்லுவோம். அடுத்தது சில பிறமொழி சொற்கள் அதிலேயே இருக்கு. நமஸ்காரம் வணக்கம், ஸ்ரீமான் ஸ்ரீமதி திரு அல்லது திருமதி, சர்வகலாசாலை பல்கலைக்கழகம், கவர்னர் ஆளுநர், ஸ்வீட் ஸ்டால் இனிப்பகம், டியூப் லைட் இதை குழல் விளக்குன்னு சொல்லுவோம், கார் மகிழ்வுந்து, காஃபி குழம்பி நீர், டீ தேநீர், சைக்கிள் ஈருருளி, பிளாஸ்டிக் நெகிழி, மீடியா என்பது ஊடகத்தை குறிக்கும். இதில் மாத்திரை என்பது ஒலிக்கும் கால அளவுதான் நாம் என்னன்னு சொல்லுவோம் மாத்திரை. அதாவது கண் சிமிட்டுற நேரமோ அல்லது விரல் சொடுக்கும் நேரம்தான் மாத்திரையின் கால அளவு. இது மெய்யெழுத்துக்கு எவ்வளவு இருக்கும்? அரை மாத்திரையாக இருக்கும். இதுவும் கேட்டிருக்காங்க. உயிரெழுத்து குறிலுக்கு ஒரு மாத்திரை, உயிரெழுத்து நெடில் இருக்கு இரு மாத்திரை, 2 மாத்திரை. உயிர்மை குறில் ஒரு மாத்திரை, குறில்னாவே ஒரு மாத்திரை, மெய்யெழுத்து அரை மாத்திரை, உயிர்மை நெடில் வந்தாவே 2 மாத்திரை அளவை குறிக்கும். மாத்திரைங்கிறது நம்ம சொல்ற கால அளவு தான் மாத்திரைன்னு சொல்லுவோம். இதுல குறில்னாவே ஒரு மாத்திரை, நெடில்ல வந்தா 2 மாத்திரை, மெய்யெழுத்து அரை மாத்திரை என குறிக்கும். எண் ஒருமை பன்மை என எண் இரு வகைப்படும். ஒன்றை குறிப்பது ஒருமை, ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை குறிப்பது பன்மை. இதுல பூங்கிறது ஒருமை, பூக்கள்ங்கிறது பன்மை, மாணவன் ஒருமை, மாணவர் பன்மை குறிக்கும். பெயர் ஒருமையில் இருந்தால் வினை முடிவும் ஒருமையிலேயே இருக்க வேண்டும். இப்ப இதுல திருடன் பிடிபட்டான். பெயர் பன்மையில் இருந்தால் வினை முடிவும் பன்மையிலே முடியும். இதுல திருடர் பிடிபட்டனர். அப்போ திருடன் அப்படின்னா ஒருமை, திருடர் அப்படின்னா பன்மை என நம்ம இதை நோட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது சொற்பொருள். வானரங்கள் பொதுவாக குரங்குகளை குறிக்கும். இங்கு ஆண் குரங்குகளை குறித்தது. மந்தி அப்படின்னா பெண் குரங்குகள். வான்கவிகள் அப்படின்னா தேவர்களை குறிக்கும். கமனச்சித்தர் வான்வழியே நினைத்த இடத்துக்கு செல்லும் சித்தர் தான் கமனச்சித்தர். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல கேட்டிருக்காங்க. அதே மாதிரி காய சித்தி, மனிதனின் இறப்பை நீக்கி காப்பாற்றும் மூலிகை தான் காய சித்தி. பரிக்கால் குதிரைக்கால், கூணல் வளைந்த, வேணி சடை என பொருள்படும். மின்னார் அப்படின்னா பெண்கள், மருங்கு இடை என பொருள்படும். சூழ் உலை கருவை தாங்கும் துன்பம் என பொருள்படும். அடுத்தது இதுல சொற்பொருள். அடுத்ததுல பாத்தீங்கன்னா கோட்டு மரம் கிளைகளை உடைய மரம், பீற்றல் குடை பீந்த குடை. ஒரு சொல்லோ தொடரோ இருபொருள் தருமாறு பாடப்படுவது சிலேடை என அழைக்கப்படுகிறது. சிலேடையின் மற்றொரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருட்டுற மொழிதல். இருட்டுற மொழிதல் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதை பிரித்தெழுத 2 கூட்டல் உர கூட்டல் மொழிதல், 2 பொருள் கொண்டு பாடப்படுவது என பொருள்படும். இப்போ இதுல ஆறு என்பது நீர் ஓடுகின்ற ஆற்றை குறிக்கும். அதே மாதிரி ஆறு என்னும் செல்லும் எண் ஆறு என்பதை குறிக்கும், செல்லும் வழியையும் குறிக்கும். இப்போ ஆறுங்கிற எண், நீர் ஓடுகின்ற ஆறு, அதே மாதிரி செல்லும் வழி என்பதையும் குறிக்கும். நான் நேற்று திரைப்படம் என்ன வரும்? செல்கிறேன் வராது, சென்றேன். அவன் நாளைக்கு வந்தான், அவன் நாளைக்கு வருவான். அதே மாதிரி இந்த புத்தகத்தை 2 ஆண்டுகளுக்கு முன் நான் வாங்கினேன், வாங்குவேன் அப்படிங்கிறதெல்லாம் தவறான ஒன்று. இதுல வினைச்சொற்களின் காலம் பிழையாக வந்திருக்கிறது. அதைத்தான் நம்ம என்ன பண்ணோம், சென்றேன், வருவான், வாங்கினேன் அப்படின்னு பார்த்தோம். காலம் இதுல பார்த்தீங்கன்னா 3 காலங்கள் இருக்கிறது நமக்கு தெரியும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்.
பார் என்னும் வினைச்சொல் காலத்திற்கு ஏற்றபடி பின்வருமாறு வருகிறது. பார்த்தேன் அப்படின்னா இறந்த காலம், பார்க்கிறேன் நிகழ்காலம், பார்ப்பேன் அப்படிங்கிறது எதிர்காலத்தை குறிக்கும். இதில் இதை நம்ம பார்த்துட்டோம். கொல்லுனா என்ன, அளபடை என்ன, அதே மாதிரி சிங்கம் வந்தது, ராமன் அழுதான், பறவைகள் பாடின, அவன் வந்தான் வந்தேங்கிறது அதெல்லாம் என்னங்கிறத பார்த்தோம். திணை என்னன்னு பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பால் என்னங்கிறத பார்த்தோம். ஆண்பால், பெண்பால், பலர்பால், பல ஒன்றன்பால் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது பாருங்க, அம்மா, அப்பா, அண்ணி, அங்காடி, அன்னம் என்னும் சொற்களை அகர முதலி வரிசையில், அதாவது அகர வரிசை இதில் எழுதுனா என்ன வரும் உங்களுக்கு? கா ngா சா. இதில் அங்காடி, அண்ணி, அப்பா, அம்மா, அன்னம் என்று தான் அகர வரிசையில் எழுத வேண்டும். இதில் ஒன்று கொடுத்துருக்காங்க, நீங்கள் விருப்பப்பட்டா ஆமை, ஆசிரியர், ஆண்டு, ஆடு, ஆத்திரம், ஆயிரம், ஆவணி, ஆலை, ஆறு, ஆர்வம். இது நீங்கள் இதில் நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஆமை, ஆசிரியர், ஆண்டு இது என்னங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அகர முதலி வரிசையில் எது வரும்? ஆமை, ஆசிரியர், ஆண்டு, ஆடு, ஆத்திரம், ஆயிரம், ஆவணி, ஆலை, ஆறு, ஆர்வம் என்னங்கிறத விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது எதிர்ச்சொல். காய்னா கனி, இம்மை மறுமை, அல்லவை நல்லவை, இன்பம் துன்பம், கனவு. கனவுக்கு என்ன வரும் பார்த்தீங்கன்னா நனவு. அடுத்தது இரவு, பகல், கருப்பு, வெள்ளை, பள்ளம், மேடு, மேல், கீழ், இனிப்பு, கசப்பு. இதெல்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்கோம். காய், கனி, இம்மை, மறுமை, அல்லவை, நல்லவை, இன்பம், துன்பம், கனவு, நனவு, இரவு, பகல், கருப்பு. கருப்புக்கு என்ன வரும்? வெள்ளை, பள்ளம், மேடு, மேல், கீழ், இனிப்பு, கசப்பு. அடுத்த ஒன்று பார்த்தீங்க, எதிர்பால் சொல்லை கண்டறிந்து பொருத்துக. இதெல்லாம் வந்து இப்போ வந்து குரூப் 4ல் கேட்கலைன்னா கூட ப்ரீவியஸில் அந்த தமிழ் தகுதி தேர்வில் கேட்டிருந்திருக்காங்க. மாணவன், மாணவன், மாணவி, உழவன் அப்படின்னா உளத்தி, சிறுவன் சிறுமி, பாட்டன் பாட்டி, தோழன் தோழி, அரசன் அரசி என்பது சரியான எதிர்பால் சொல்லாகும். அடுத்த ஒன்று பாருங்க, தனிக்குறிலை அடுத்து, இது ஒரு முக்கியமான ஒன்று பாருங்க, தனிக்குறிலை அடுத்து ரகர ஒற்று. குறிலுக்கு அடுத்தது இரு மாதிரி வந்ததுனாவே அது என்னன்னு சொல்றாங்க, பிறமொழி சொல் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இதுல அர்ச்சுனன் வில் வித்தையில் சிறந்தவனாவான், அர்ச்சுனன் பிறமொழி. அதே மாதிரி தர்மம் தலை காக்கும், இது வந்து பிறமொழி சொல். சிறந்த நிர்வாகி என பாரிவேந்தனை அனைவரும் பாராட்டினர். அது கொடுத்துருக்காங்க பாருங்க, தனிக்குறிலை அடுத்து ரகர ஒற்று இரு வந்தால் அது பிறமொழி சொல்.
இதுல கற்பூரம் ஏற்றி இறைவனை வழிபடுவது இயல்பு. எண்ணி துணிக கர்மம் என்பது வள்ளுவர் வாக்கு. இப்போ நம்ம அடிக்கோடிட்ட இடம் பூரா பார்த்தீங்கன்னா பிறமொழி சொல் தான். சுற்றுலாவில் தான் கண்ட இயற்கை காட்சிகளை கலையரசி வர்ணித்து கூறினாள். புதிதாக கட்டப்பட்ட அந்த வீட்டிற்கு நேற்று தான் வர்ணம் பூசப்பட்டது. சர்ப்பத்தினை கண்டதும் கீரிப்பிள்ளை அதனை தாக்க முற்பட்டது. நீ பேசுவதின் அர்த்தம் எனக்கு புரியவில்லை. தாய் தன் குழந்தைகளுக்காக கோவிலில் அர்ச்சனை செய்து இறைவனை வழிபட்டாள். இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, தனிக்குருளை அடுத்து ரகர ஒற்று இரு வந்தா அது வந்து பிறமொழி சொல்லுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுத்து, சொல், சொற்றொடர் என மூன்றும் மொழியின் அடிப்படை உறுப்புகள். ஆங்கிறது எழுத்து, அன்பு அப்படிங்கிறது அது ஒரு சொல்லா வரும். இதே அன்பே தெய்வம் என்பது சொற்றொடர். சொல் என்பதை என்னன்னு பார்க்கலாம். மொழி, பதம், கிளவி, வார்த்தை. இதுல ஒரு பொருள் பல சொற்கள்ல இதெல்லாம் முக்கியம். சொல்லுக்கு என்னென்ன பொருள் பார்த்தீங்கன்னா மொழின்னு வரும், பதம்னு வரும், கிளவின்னு வரும், வார்த்தை எனவும் சொல்லவும் நாம் சொல்வோம். இதே மாதிரி சொற்றொடரை நம்ம என்னன்னு சொல்லுவோம், வாக்கியம் என சொல்லுவோம். அடுத்தது எழுத்து. அரவன் வாள் எடுத்து சண்டைக்கு போனான் எழுதுவதும் தவறு. எல்லா எழுத்துகளுக்கும் அடிப்படையானது ஒலி. இதுல பேசுவதும் தவறு. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு ஒலியுண்டு. எழுத்தை முறைப்படி ஒலிக்க நாம் பயிற்சி எடுத்தல் வேண்டும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆ, இ இதை மூன்றும் நாம் என்னன்னு சொல்லுவோம், சுட்டெழுத்துக்கள், சுட்டிக்காட்ட உதவுகின்றன. இப்பொழுது பாத்தீங்கன்னா ஊ என்ற எழுத்து பயன்பாட்டில் இல்லை. இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகியவை வினா எழுத்துக்கள். இது வந்து இந்த எழுத்துக்கள்லாம் வந்து வினாவை எழுப்புவதால் வினா எழுத்துக்கள். 5 வினா எழுத்துக்கள் உள்ளனங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஏ என்பது சொல்லின் முதலிலும் இறுதியிலும் நின்று வினா பொருளை தரும். எழுத்துக்களுக்கு இடையே நட்புண்டு. அதனை புரிந்து கொண்டால் பெரும்பாலான பிழைகளை நீக்கலாம். மெல்லின எழுத்தும் அதன் நட்பு எழுத்தான வல்லின எழுத்தும் அடுத்தடுத்து வருவது இயல்பு. இதுல தான் நம்ம பார்த்தீங்கன்னா இங்குக்கு நம்ம பார்த்தோம் சிங்கம், மஞ்சள் இன்சா, பண்டம் பா இன்டா, இதே பந்தல் இன்தா, பம்பரம் இம்பா, அகன்ற இன்றா. இந்த இயல்பை புரிந்து கொண்டவர்கள் உண்டான் எனவும் தின்றான் எனவும் முறையாக எழுதுகிறார்கள். புரியாதவர்கள் உண்டான் தின்றான் எனவும் பிழையாக எழுதுகிறார்கள். இதுல 3 சுழி இன் வர்றதுனால பிழையாக எழுதுகிறார்கள். இப்போ அந்த இதுல இங்குக்கு இணை எழுத்து கா, இஞ்சுக்கு சா, இன் தா, இந்துக்கு தா, இம்முக்கு பா, இன்னுக்கு 2 சுழி இன்னுக்கு ராங்கிறது இயல்பா இருக்கும். பிழை நேர்வது எப்போது? பாடலை பிரித்து படி, இது பிழை. இதை திருத்தம்னா என்ன வரும்? இப்பு சேர்த்து எழுதுவோம். பாடலை பிரித்து படி திருத்தம். இதுல தண்ணீர் குடித்தான், இது வந்து பாத்தீங்கன்னா கடைக்கு போய் வெட்டி, இதுல வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர், இதுல தண்ணீர், கடைக்கு போய் வேட்டி சட்டை வாங்கினேன். இது என்ன கோடுமை அல்ல கொடுமை. இது குறில் நெடில் பிழை. துணை எழுத்து பிழை. அப்பாவிக்கு பெண்ணும் பொருளும், அப்பாவிக்கு பொன்னும் பொருளும் கிடைத்தது. சோவல் அல்ல சேவல் செண்டை பார்த்தேன். இது வந்து துணை எழுத்து பிழை. அடுத்தது பிழையிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒற்றுப்பிழை, குறில் நெடில் பிழை, துணை எழுத்து பிழை, மயங்கொலி பிழை. பாதையில் கல்லும் முள்ளும் கிடந்தன. இதுல கல்லும் முள்ளுங்கிறத மயங்கொலி பிழை. மயங்கொலி எழுத்துக்கள் 8 இருக்கு. அடுத்தது சொல், பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என சொல் 4 வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல் அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பெயர்ச்சொல்லை உயர்திணை சொல், அக்ரிணை சொல் என இரண்டாக பிரிக்கலாம். பெயர் வினை சொற்களை ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் எனவும் பிரிக்கிறோம். இதெல்லாம் நம்ம பார்த்ததுதான். சொற்றொடர், சொற்கள் இணைந்து சொற்றொடரை உருவாக்குகின்றன. சொற்றொடரை அமைக்கும் போது பல்வேறு பிழைகள் ஏற்படுகின்றன. ஒருமை பன்மை பிழைகளும் கால பிழைகளும் அடிக்கடி ஏற்படும் பிழைகளாகும். இதுல ஒருமை பன்மை பிழை என்ன வரும்? காற்று வீசின மரங்கள் அசைந்தது. திருத்தம் பார்த்தீங்கன்னா காற்று வீசியது, மரங்கள் அசைந்தன. தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றான். இதுல தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றனர் என்பதுதான் திருத்தம். காலத்துல பாத்தீங்கன்னா நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்ந்தேன். திருத்தம் நாளைக்கு நான் ஊருக்கு போய் சேர்வேன். நேற்று பால் பொங்குகிறது, நேற்று பால் பொங்கியது. இதெல்லாம் வந்து பிழை திருத்தத்துல வரும். அடுத்த ஒன்று பாருங்க, அகரவரிசை. இதோட 6th old Tamil முடிய போகுது. இதுல பல்லாண்டு முத்து ஆமணக்கு அரசன் கொம்பு. இது அகரவரிசையில என்ன வரும்? ஆ அரசன், ஆ ஆமணக்கு. இதுல உயிரெழுத்துக்கள் வந்த பின்னாடி பாத்தீங்கன்னா கொம்பு, காவரிசை, பல்லாண்டு, முத்து என்பது வரும். இது ரெண்டையும் பாருங்க. விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதாவது நட்பு, அன்பு, மகிழ்ச்சி, பள்ளி, விளையாட்டு, வீடு, தோட்டம். இதுல அன்புங்கிறது தான் முதல்ல வரும்.
இந்த வீடியோ பதிவு முழுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது பச்சை, தேங்காய், வட்டம், தேக்கம், மஞ்சை. இதில் காங்கா சானாவில் என்ன வருங்கிறத கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 6th old Tamil புக்கில் நம்ம சிலபஸில் யூனிட் 7 சார்ந்தது என்ன, பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், அகரவரிசை, அதே மாதிரி எதிர்ச்சொல் என்னங்கிறத பார்த்தோம். இதே மாதிரி நான் 7th old Tamil prepare பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ பதிவாக கொடுக்குறேன். இந்த வீடியோ பதிவு மாதிரி தான் அதுவும் வந்து உங்களுக்கு என்ன சிலபஸில் இருக்கோ அதை கவர் பண்ணி அதே மாதிரி இலக்கணம் சார்ந்து எல்லாம் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.